SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை ராஜா வெங்கடேஷ். இந்த ராசி பலன் பதிவில் தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் பார்க்கலாங்க. சிம்ம ராசிக்கான தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் பார்க்கலாம். வருட ஆரம்பத்தில் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் வந்து பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல உச்ச பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். இது மிக மிக சிறப்பு. அனைத்து விதமான பாக்கியங்கள் எல்லாமே சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த வருட ஆரம்பத்திலிருந்து கிடைக்க ஆரம்பிக்கும். என்னன்னா பாக்கியஸ்தானம், பாக்கியங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல விஷயங்கள் தான் சொல்ற சொல்றோம்னா பார்த்தீங்கன்னா அந்த அதுதான் பாக்கியங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? அந்த பாக்கியத்துல அந்த பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி உச்ச பலத்தோட சஞ்சாரம் பண்றாரு. அப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த வருடத்திலிருந்து நீங்க வண்டி வாகனம் வாங்கலாங்கிற ஒரு ஐடியா ஐடியா இருந்தால் தாராளமாக வாங்கலாம். வீடு வாங்கலாங்கிற ஒரு ஒரு முயற்சியில் இருந்துருப்பீங்க. வீடு வாங்குறதுக்கான அமைப்புகள் எல்லாமே நடக்கும். அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா திருமண முயற்சிகள் எல்லாமே ஈடுபட்டிருப்பீங்க. திருமணம் சம்பந்தமான விஷயங்கள்ல சிம்ம ராசிக்காரங்களுக்கு நல்லபடியாக உங்களுடைய வாழ்க்கை துணைவர் அமையறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. பதவி உயர்வுகள் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எதனாலனா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதி பூர்வ புண்ணியாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து அதே தொழில் அதே பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் பண்றாரு. அப்போ குருவின் குரு சூரியன் சேர்க்கை, ஓகேங்களா, இது ரொம்ப அற்புதம். குரு சூரியன் சேர்க்கை வந்து பாக்கியஸ்தானத்துல கிடைக்கிறது மிக மிக சிறப்பு. அதாவது ராசி அதிபதியா இருக்கக்கூடிய சூரிய பகவான் வந்து குரு பகவான் குரு பகவ குருங்கிற ஒரு அற்புதமான ஒரு ஒரு கிரகத்தோட வந்து சேர்றாரு. அப்போ குரு பார்க்க கோடி நன்மை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு பக்கத்திலே போய் உட்காரும்போது நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். இது வரைக்கும் வந்து தொழிலில் வந்து பெரிய அளவு முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற சிம்மராசிக்காரங்களுக்கு தொழில வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். புதுசாக வேலை வாய்ப்புகள் எல்லாமே அமையும். ஏன்னா குரு பகவானுடைய அப்புறம் சூரிய குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை வந்து உங்களுடைய ராசி மீது பதியுது. இது அற்புதம், சரிங்களா? அதாவது பூர்வீகம் சம்பந்தமான சொத்துக்கள், பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே இந்த வருஷத்துல சிம்ம ராசிக்காரங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். குலதெய்வ வழிபாடு ரொம்ப அற்புதம். குலதெய்வ வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே டக்கு டக்குன்னு தீர்ந்துருங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பு. குலதெய்வ வழிபாடுல இருக்கிற தடைகள் எல்லாமே நீங்கும். மாணவர்கள், சிம்ம ராசிக்கார மாணவர்கள் வந்து ரொம்ப அற்புதமாக உங்களுடைய கல்வியில வந்து ரொம்ப அற்புதமாக எல்லா எல்லா விஷயத்திலுமே சக்ஸஸ் பண்ணுவீங்க. நீங்கள் நினைச்ச மாதிரி மார்க் எடுப்பீங்க. சிம்மம்ங்கிறது வந்து எப்படியோ சிங்கத்து சிங்க ராஜா அப்படிங்கிற மாதிரி அந்த கிளாஸில் வந்து நீங்கள் தாங்க ராஜா. ஆனால் நீங்கள் நினைக்கணும், நீங்கள் நினச்சி ஒரு பிளான் பண்ணி கரெக்டாக பண்ணீங்கன்னா தாராளமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் பண்ணலாம். ஓகேங்களா? Hundred percent success. அதுக்கு வந்து முயற்சிகள் மட்டும்தான் எடுக்கணும்.
இதுக்கப்புறம் ராசி அதிபதி சூரிய பகவான் வந்து சித்திரை மாதத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுவார். அதுவே அந்த அந்த காலகட்டங்கள் அந்த காலகட்டமே ரொம்ப அற்புதம். ஓகேங்களா? தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். எதிர்பார்த்த இடத்துலேருந்து புதிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். சிம்ம ராசிக்காரங்க வந்து அரசு அலுவலகங்களை வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, தனியார் அலுவலகங்களை வேலை பார்த்துக்கிறவங்களுக்கு உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களை அற்புதமாக பாராட்டுவாங்க. சரிங்களா? நீங்கள் செய்கிற செயல் வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அவங்க சொல்கிற வேலைகளை வந்து டக்கு டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் பண்ணுவீங்க. எப்பா இந்த டயத்தில் முடிச்சு கொடுப்பா, ஓகேங்களா, இன்னைக்கு ஈவினிங்குள்ளே முடிச்சு கொடுப்பா, ஈவினிங் வேணாம் சார் நான் மதியமே முடிச்சிடுறேன் அப்படி சொல்லாமலே எல்லா வேலையும் எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சிருவீங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய அலுவலகத்தில் கூட வேலை பார்க்குறவங்க உங்களை வந்து மிக உங்கள் மேலே மிகப்பெரிய மதிப்பு மரியாதைகள் எல்லாமே உயரும். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அலுவலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வுகள் கிடைக்கும். புதிய கூடுதல் பொறுப்புகள் வந்து உங்களை தேடி வருங்க. ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் வந்து ராசி சஞ்சாரம் பண்ணுறதுனால நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். குழந்தை பேரு குழந்தை பேர் வந்து தாராளமாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? சிம்மராசிக்காரங்களுக்கு குழந்தை பேர் இந்த இந்த வருட ஆரம்பத்திலிருந்து கிடைக்கும். ரொம்ப சிறப்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வியாபாரிகள் வியாபாரிகள் சிறு வியாபாரிகள், பெரிய வியாபாரிகள், பெரிய பெரிய தொழிலதிபர்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த வருட ஆரம்பத்திலிருந்து உங்களுடைய தொழில் சிறப்பாக இருக்கும். தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். எதிர்பார்த்த புதிய புதிய வாய்ப்புகள் எல்லாமே தேடி வரும். வாடிக்கையாளர்கள் உங்களுடைய கடைகளை தேடி வருவாங்க. அதனால வருமானங்கள் அதிகரிக்கும். சிம்ம ராசிக்கார பெண்கள் ரொம்ப சிறப்பாக உங்களுடைய குடும்பத்தை வந்து ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணுவீங்க. ஓகேங்களா? இரண்டாம் இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் குழப்பங்கள் வந்தால் கூட சரிதான், ஏறோ எல்லாத்தையும் ரொம்ப அற்புதமாக சமாளித்து சிங்க நடை போட்டு அந்த குடும்பத்தை ரொம்ப அழகாக சமாளிச்சிருவீங்க சிம்மராசிக்கார பெண்கள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் தான் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப அற்புதமாக படிச்சிருவாங்க அப்படி அப்படின்னு சொல்லி சொன்னேன். இந்த டயத்தில் சிம்ம ராசிக்காரங்க வழிபட வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானை நீங்கள் வழிபட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஏன்னா இரண்டாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா வந்து கேது பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. கேது பகவானுடைய அதிபதி யார் அப்படின்னா அது விநாயகர் பெருமான் தான். விநாயகர் பெருமான் வழிபாடு வச்சுக்கோங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு எல்லா இடத்து சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு சொல்ற மாதிரி மிக மிக சிறப்பு, நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இது வரைக்கும் சிம்ம ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள் பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.